புளி வந்து ரொம்ப லிக்விடாகவும் கரைக்க வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் கரைக்க வேணாம். ரொம்ப கெட்டியாக கரைச்சாலும் அந்த கொதிக்கிறதுக்கு அது பத்தாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இந்த குழம்பு வந்து இது நல்லா கெட்டிப்படுறதுக்கு இதில் வேறு எதுவும் கிடையாது, குழம்பு பொடியோ அல்லது பருப்போ கிடையாது. அதனால் அந்த மீடியமாக இருக்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம், மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பெருங்காயம் நல்ல வாசனையாக இருக்கும், இதில் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துடலாம். இது ஒரு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெந்த சொரக்காயை சேர்த்து இறக்கலாம். புளிச்சாறு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து தென் தமிழகத்தில் சில ஊர்களில் புளி தண்ணின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த வெந்த சொரக்காயை நான் இப்போ சேர்க்குறேன். கொஞ்சம் அந்த வெந்த தண்ணியோடு சேர்க்குறேன். நீங்கள் கரைச்சிருக்கிற புளி ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா தண்ணியை இருத்துட்டு அப்புறம் சேருங்க. இந்த புளிச்சாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 விதமாக வைப்பாங்க. ஒன்று எந்த காய்